காணலாம், களிக்கலாம், கவி புனையலாம், பாடலாம், பணியலாம், பல்கலை அறியலாம், நாடலாம், நவிலலாம், நல்லன பெருக்கலாம், தேடாமல் தெளியலாம் சிவசிந்தனை ஒன்றினாலே. மலர் தூவி மகிழ்வோம் மனம் கொண்டு ஈசனை, புறந்தள்ளி வெல்வோம் நிலையில்லா வாழ்வினை, அறங்கொண்டு வாழ்வோம் அகலாது அன்பினில், நிஜம் கண்டு களிப்போம் நித்திய சிவஜோதியில்.
ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம்.
இனி சிவானந்த லகரியின் அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தை காண்போம். ஜடதா பசுதா கலங்கிதா குட்டிலச்சரத்வம் ச நாஸ்தி மயி தேவ அஸ்தி யதி ராஜமௌளே பவதாபரணஸ்ய நாஸ்மி கிம் பாத்திரம். இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். ஜடமாய் மிருக குணமாய் கோணல் மதியும் கொண்டாலே அணிவாய் நீயும் மகிழ்ந்தே அதன் குறைகள் தீர்க்கவே மானும் மழுவும் கரம் ஏந்தி குறைமதி சிகை சூடி கோலம் கொண்ட சிவகுருவே குறை தீர்க்கும் குணவோனே குறையேதும் நான் கொண்டால் குறிப்பால் என்னை நீ கொள்வாயோ குறையேதும் நான் கொண்டால் குறிப்பால் என்னை நீ கொள்வாயோ.
இப்பாடலின் விளக்கமானது, இறைவா, என் மனதுக்கு இனிய ஈசா, உன்னை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் குறை கொண்ட மான் மழு பிறையாகிய சந்திரன் நிறைபொருளாய் இல்லாததால் அவற்றின் குறைகளை களைய வேண்டி நீ ஏற்றுக்கொண்டு காட்சி அளிக்கிறாய் போலும். நானும் இது போன்ற குறைகள் கொண்டால் என்னை எடுத்து உன்னை அலங்கரித்துக் கொள்வாயோ? ஸ்ரீ குருபியோ நமக. இடபவாகனார் sivan இன் இடமுடை மெய் நாயகியும் இனிமையும் இதமான சொல்லுடை இமயன் மகள் பார்வதியும் சொல்லில் வடிக்க முடியாத பேரொழில் கொண்டவளாயும் சொக்கனின் சொந்தமானவளாய் உலகெல்லாம் உள்ள எல்லா உயிர்களுக்கும் அன்னையானவளாய் திகழ்கின்ற ஆதி பராசக்தியின் அழகு தோற்றத்தில் லயித்து அற்புதமான நூறு ஸ்லோகங்களை அளித்தவர் ஸ்ரீ Adhi sankarar. அவர் அளித்த இந்த ஸ்லோகங்கள் யாவும் மனித குலத்துக்கு தேவையான அனைத்து நற்பயன்களையும் மங்கள நலன்களையும் அள்ளித் தரவல்லது. ஆனந்தம் நிறைந்தது. எல்லா தடைகளையும் நீக்கி மனையில் மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க செய்வது. முதலில் அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தை காண்போம். கலேரே காஸ்திஸ்ரோ கதி கமக கீதை கனிபுனை விவாக வியானத்த பிரகுண குண சங்கியா பிரதிபுவக விராஜந்தே நானாவித மதுர ராகாகரபுவாம் த்ரயாணாம் கிராமானாம் ஸ்திதி நியம சீமான இவதே. Tamil padal வரிகளில் இந்த அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தை காண்போம். கழுத்தோடும் கனக மூன்று மணி கோடுகள் கமகம் இசைக்கும் கனி இசை நாதங்கள் உணர்தொலிக்கும் ஓசை ஒலி நலங்கள் கலந்து கிடக்கும் காண குயிலிசை வேதங்கள் நாளை நிறைக்கும் நல் பண்ணிசை ஸ்வரங்கள் நாத வீணை நல்கும் நாத ஒலி நயங்களே. நாளை நிறைக்கும் நல் பண்ணிசை ஸ்வரங்கள் நாத வீணை நல்கும் நாத ஒலி நயங்களே. இப்பாடலின் விளக்கமானது, அன்னையே, உன் கழுத்தில் ஓடும் மூன்று ரேகைகளும் கமக்கத்தில் இசைக்கும் பாண்டித்தியத்தின் இசை போலவும் மணம் முடித்த பின் நிகழும் முறையான கூடல் போலவும் வேதங்களில் ஒலிக்கும் இசை இலக்கணமாயும் பரவியல்லவா பரம சுகம் அளிக்கின்றது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.